நமக்கு வந்து தரித்திரமாக இருக்குது, எந்த ஒரு காரியமும் நடக்க மாட்டேங்குது, ஒரே தரித்திரம்பா அந்த வீட்டில், வீடே தரித்திரமாக போச்சு அப்படிலாம் சொல்லுவாங்க. நோய், தேவையில்லாத உடம்பு சம்பந்தமான பிரச்சனை, ஏதாவது ஒரு இன்னைக்கு தலைவலி, நாளைக்கு கைவலி, கால்வலி, முதுகுவலி, இல்லைன்னா ஏதோ ஒன்று வயிறு ஒரு மாதிரி இதில் கேராறு, இது ஒன்று சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் மருத்துவர்கிட்ட டாக்டர்கிட்ட போனோம்னா அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி தான் இருக்கும். அது இந்த மூன்று விஷயமும் ஒரு வீட்டுக்குள்ளே இருக்குன்னா அந்த வீடுக்கு கஷ்டம்தான். சரி, இப்போ இந்த மாதிரி இருக்குது, இதுக்கு என்ன பண்ணினால் இதுக்கு சரியாகும் அப்படின்னா, இதுக்கு முக்கியமாக நாம் எடுத்துக்கூடிய இது வந்து பெரிய பரிகாரம். ஆனால் அவ்வளோ பண்ண முடியாதனால நான் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். ஏன் அப்படி இருக்கும்போது அதுக்கு தகுந்த பரிகாரங்கள் நம்ம பெருசாக செய்யணும். சரி, இப்போ பண்ணுறதுக்கு வழி இல்லை, நம்மக்கிட்ட அந்த அளவுக்குலாம் எதுவும் பரிகாரம் செய்கிற அளவுக்கு நம்மக்கிட்ட பண வசதிகள் இல்லை அப்படின்னா எளிமையான பரிகாரம் செய்யலாம். என்ன பரிகாரம்? எந்த வீட்டில் இருக்குதோ அந்த வீடு விளங்காது, உருப்படியே ஆகாது, விரயங்கள் வரும், சண்டைகள் வரும், சந்தோஷங்கள் கெட்டு போயிடும், நிறைய நஷ்டங்கள் வரும். மாடுகளுக்கு கொடுத்துட்டு பண்ணால் ரொம்ப நல்லது. இதை பண்ணலாம். இதை விரதங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ நான் சொன்னேன், இது இத்தனை விஷயங்களுக்கும் நன்மை. வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமக்கு வந்து தரித்திரமாக இருக்குது, எந்த ஒரு காரியமும் நடக்க மாட்டேங்குது, ஒரே தரித்திரம்பா அந்த வீட்டில், வீடே தரித்திரமாக போச்சு அப்படிலாம் சொல்லுவாங்க. அடுத்தது சில பேருக்கு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும், மனோபயம், இல்லை மரண பயம், இல்லை வியாதி பயம், இல்லை ஏதோ ஒன்று வெளி பயம், ஏதாவது ஒரு பயம் இருக்கும், தரித்திரம் இருக்கும். இந்த ரெண்டுமே ஒரு வீட்டுக்குள்ளே இருக்குது அப்படின்னா அந்த வீடு விருத்தி ஆகாது, விரயங்களை கொடுக்கும், விருத்தியே கொடுக்காது. ஏதாவது ஒரு விரயத்தை நமக்கு பண்ணிக்கிட்டே இருக்கும் அது. இதை தாண்டி நோய், தேவையில்லாத உடம்பு சம்பந்தமான பிரச்சனை, ஏதாவது ஒரு இன்னைக்கு தலைவலி, நாளைக்கு கைவலி, கால்வலி, முதுகுவலி, இல்லைன்னா ஏதோ ஒன்று வயிறு ஒரு மாதிரி இதில் கேராறு, இது ஒன்று சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் மருத்துவர்கிட்ட டாக்டர்கிட்ட போனோம்னா அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி தான் இருக்கும். அது இது மாதிரி ஒரு சிம்டம்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த மூன்று விஷயமும் ஒரு வீட்டுக்குள்ளே இருக்குன்னா அந்த வீடுக்கு கஷ்டம்தான் கொடுக்கும், விரயத்தை கொடுத்துரும். மெயின் தரித்திரம், அது ரொம்ப முக்கியம். பயம் ரெண்டாவது, அதுவும் ஒன்று. அடுத்தது தேகம் சம்பந்தமான விஷயம். சரி, இப்போ இந்த மாதிரி இருக்குது, இதுக்கு என்ன பண்ணினால் இதுக்கு சரியாகும் அப்படின்னா, இதுக்கு முக்கியமாக நாம் எடுத்துக்கூடிய இது வந்து பெரிய பரிகாரம். ஆனால் அவ்வளோ பண்ண முடியாதனால நான் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். ஏன்னா இந்த மூணும் எந்த வீட்டில் குடியிருக்கோ அந்த இடத்துல, இது இந்த தரித்திரம், பயம், நோய், இந்த மூணும் எந்த வீட்டில் இருக்குதோ அந்த வீடு விளங்காது, உருப்படியே ஆகாது. விரயங்கள் வரும், சண்டைகள் வரும், சந்தோஷங்கள் கெட்டு போயிடும், நிறைய நஷ்டங்கள் வரும். ஸோ இதெல்லாம் வந்து இருக்கிறது தான். அப்படி இருக்கும்போது அதுக்கு தகுந்த பரிகாரங்கள் நம்ம பெருசாக செய்யணும். சரி, இப்போ பண்ணுறதுக்கு வழி இல்லை, நம்மக்கிட்ட அந்த அளவுக்குலாம் எதுவும் பரிகாரம் செய்கிற அளவுக்கு நம்மக்கிட்ட பண வசதிகள் இல்லை அப்படின்னா எளிமையான பரிகாரம் செய்யலாம். என்ன பரிகாரம்னு பார்ப்போம். என்ன பண்ணணும், நம்ம வெள்ளிக்கிழமையாக பார்த்து நல்ல முருங்கைக்காய், முந்தானை முடிச்சு சினிமாவில் சொல்லுவாங்களே அந்த மாதிரி முருங்கைக்காய் வாங்கிக்கணும். வாங்கிக்கணும்னா பிஞ்சாக இருக்கணும், நல்ல முத்தல் முருங்கைக்காய். அதாவது பொதுவாகவே முருங்கைக்காய் கடையில் பெண்கள் வாங்குறாங்க அப்படின்னா அது பிஞ்சாக இருக்கணும். அந்த முறுக்கெல்லாம் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது, இது முத்தலாக இருக்கணும். அதாவது வேண்டான்னு தூக்கி போகிறது, அது பணம் கொடுத்து வாங்குறதுக்கான பொருளாக இருக்காது அது. ஏன்னா முத்தலை யாரும் வாங்க மாட்டாங்க இல்லையா? அதனால் வந்து என்னென்னா அந்த மாதிரி முருங்காயாக நீங்கள் பரவாயில்லன்னு வாங்கணும். நமக்கு அதுதான் வேணும். பிஞ்சு முருங்காய் இருக்கக்கூடாது. முடிஞ்ச மட்டும் முத்தல், அது வெடித்து அந்த விதையெல்லாம் வெளியில் வரணுன்ற அளவுக்கு இருக்கும். அதை சமைக்கிட்டு போட்டால் கட்டா மாதிரி இருக்கும். அப்படி முருங்காயாக தேர்ந்தெடுத்துங்க. ஒரு 3 முருங்கைக்காய் வாங்கிக்கிங்க. குறைஞ்சது அதிகபட்சம் 9லேருந்து 12 முருங்கைக்காய் வாங்கலாம். உங்கள் பணம் சௌகரியத்துக்கு தகுந்த மாதிரி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வாங்கிக்கிங்க. வெள்ளிக்கிழமை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு வீட்டில் என்ன பண்ணுங்க, சமையல் அறையில் ஒரு முருங்காயை அப்படியே வச்சுடுங்க. ஹாலில் ஒரு முருங்காய் வைங்க, பெட்ரூமில் ஒன்று வைங்க, சாமி ரூமில் ஒன்று வைங்க. 3ன்னா 3 போதும். மீதி நீங்கள் ஒரு 12 வரைக்கும் வாங்கிக்கிங்கன்னா கண்ட அங்கே இங்கேன்னு ஒன்று ஒன்றா வச்சு விடுங்க. சும்மா அது பாட்டுன்னு செல்ஃபில் ஒன்று இருக்கட்டும், டிவி கிட்ட ஒன்று இருக்கட்டும், இந்த பக்கம் அந்த பக்கம் ரூமில் ஒன்று இருக்கட்டும், இப்படி எங்கேனாவது வீட்டுக்கு வெளியில் ஒன்று வைங்க, எங்கேனாவது இப்படி இப்படி அங்கங்கே வச்சுருங்க. 12 முருங்காய் வாங்கினீங்கன்னா 3 வாங்கினீங்கன்னா 3, 6 வாங்கினா 6. உங்களுக்கு எத்தனை இப்போ 3லேருந்து 12 வரையும் வைக்கலாம். 12 தான் வைக்கணும். 12 ராசிக்கு கணக்கு அது. முடியலன்னா 9 ஆக்கிங்க. இது ஒன்றும் பெரிய விலை கிடையாது. இப்போ எங்கள் வீட்டிலாம் வந்து அருள்வாக்கு கேட்கும்போது இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருந்தால் ஒரு பெரிய தொகை செலவாயிடும். ஏன்னா சாந்தி பண்ணணும், பூஜை பண்ணணும், ஹோமம் பண்ணணும், இதெல்லாம் பண்ணால் அது ஒரு பெரிய தொகையாயிடும். அதுக்கு இந்த முருங்கைக்காய் எவ்வளோ மேலு. முருங்கைக்காய் வந்து ஒரு சிலதுக்கு தான் பயன்படும் நினைக்காதீங்க. முருங்கைக்காய் வைத்தியம்ங்கிறது வெறும் சிலருக்கு தான் பயன்படும். முருங்கைக்காய் வைத்தியம்னு நீங்கள் சினிமாவில் வந்து அந்த கதைக்கு போகாதீங்க. முருங்கைக்காய் முதல்ல வைத்திய குணம் உடையது. அது பல மருந்துக்கு வந்து பயன்பாட்டில் இன்றைக்கும் இருக்கிறது தான். முருங்கைக்காவுடைய சதையை எடுத்து பண்ணலாம், முருங்கைக்காய் விதையை வச்சு வைத்தியம் பண்ணலாம், முருங்கை மரத்தை வச்சு பண்ணலாம். முருங்கை மரத்துக்கு என்ன பேர் தெரியுமா? எல்லாரும் முருங்கை மரம்னுவீங்க. அது அப்படி கிடையாது. முருங்கை மரத்துக்கு இன்னொரு பேர் இருக்குது. சித்தர்கள் வழிபாட்டில் ஒரு அற்புதமான பேர் இருக்குது. என்ன பேர் அப்படின்னா ஊர்கிழவின்னு பேர். ஊர்கிழவி, கிழவினா வயசானவங்க. அப்போ ஒரு வயசானவங்க வீட்டில் இருந்தால் எவ்வளோ விஷயங்களை சொல்லி தருவாங்க நமக்கு. அவங்களோட அனுபவத்தில் எத்தனை விஷயங்கள் நடக்கும். அதுதான் ஊர்கிழவி. காட்டில் இருந்தால் காட்டுக்கிழவின்னு பேர் அதுக்கு. காட்டு முருங்கைக்காய் இருக்கு இல்லையா, அது காட்டுக்கிழவி. ஊருக்குள்ள இருந்தால் ஊர் கிழவின்னு பேர். அப்பேற்பட்டது தான் அது முருங்கைக்காய். அதை நீங்கள் வேறு மாதிரி நினச்சிக்காதீங்க. நான் சொல்கிற விஷயம் நான் முழுக்க முழுக்க ஆன்மீக கருத்துக்குள்ளே சொல்கிறேன். இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். அந்த மாதிரி முருங்கைக்காயை என்ன பண்ணுங்க, பூரா வச்சுட்டு வெள்ளிக்கிழமை வச்சுட்டிங்கன்னா வெள்ளிக்கிழமை விட்டுடுங்க, சனிக்கிழமை விட்டுடுங்க, ஞாயிற்றுக்கிழமை அந்த முருங்கைக்காய் பூரா கலெக்ட் பண்ணிக்கோங்க. எங்கெல்லாம் வச்சுக்கணும் எல்லாத்தையும் எடுத்து மொத்தமாக வச்சு கட்டிடுங்க. கட்டுறீங்கன்னா எப்படி கட்டணும்னா, அந்த தொடப்பம் இருக்கு பாருங்க, தொடப்பத்துக்கு வந்து ஒரு பக்கம் கட்டுவாங்க, ஒரு பக்கம் ஃப்ரீயாக விட்டுருவாங்க, அது பெருக்கிற மாதிரி. அதே மாதிரி இந்த முருங்கைக்காயை ஒரு பக்கம் கட்டுங்க, நல்லா ஒரு பக்கம் ஃப்ரீயாக விட்டுடுங்க. 12 முருங்கைக்காய் 12, 3ன்னா 3, 6ன்னா 6 கட்டிட்டு வீடு பூரா அப்படி சுற்றி உங்கள் மேலே சுற்றி இருக்கிறவங்க மேலாம் சுற்றிக்கிங்க. அதை இந்த திருஷ்டி சுற்றுவோம்ல, அது மாதிரி சுற்றிக்கிட்டு அந்த முருங்காயை கொண்டு போய் எரும மாடோ பசு மாடோ எந்த மாட்டுக்கு வேணாலும் அதை எடுத்து கொடுக்கலாம் சாப்பிட்றதுக்கு. 2 மாட்டுக்கும் சேர்த்து கொடுக்கலாம். இதுதான் கிடச்சுன்னா இது கொடுங்க, அதுக்கு தான் கிடச்சுன்னா எதுக்காவது ஒன்றுத்துக்கு மாடுகளுக்கு அந்த முருங்கைக்காயை கொடுத்துட்டு வந்துருங்க. இதுதான் கரெக்டு. ஒருவேளை மாடு கிடைக்கல அப்படின்னா ஆற்றுல அந்த முருங்கைக்காயை விட்டுடலாம், கடலில் விட்டுடலாம், இவ்வளோதான். ஏரியில் போடக்கூடாது, கோயிலுடைய குளத்தில் போடக்கூடாது, அவ்வளோதான். இது இவங்களுக்கு தான் கொடுக்கணும், ஜீவராசிக்கு தான், அதாவது மாடுக்கு தான் கொடுக்கணும். ஒருவேளை இல்லைன்னா இதை வேணால் செய்யுங்க, இதை விட வேறு ஆப்ஷன் கிடையாது. இந்த மாதிரி 3 தடவை செய்யுங்க. ஒரு வெள்ளிக்கிழமை சனி ஞாயிறு முடிச்சிடுங்க. அப்புறம் அடுத்த மாதம் இல்லை அடுத்த வாரமோ அப்புறம் ரொம்ப நாள் தள்ளாமல் அடுத்த மாதம் இதே மாதிரி செய்யுங்க. ஒன்றும் பெரிய வேலை கிடையாது. ஒரு முருங்கை எவ்வளோ இருக்கும் எனக்கு தெரியல, ஒரு 10 ரூபா 20 ரூபா 10 ரூபா 15 ரூபா இருந்தால் கூட ஒரு 12 முருங்கானும் போது ஒரு 200-300 ரூபாய்க்குள்ளே தான் செலவாகும்னு நினைக்கிறேன். அப்போ நம்ம பண்ணலாம். இவ்வளோ பெரிய நம்மக்கிட்ட வந்து அருள்வாக்கு பார்த்து பூஜை பண்ணணும்னா அப்போ எவ்வளோ, இதை விட அதிகமாக தான் செலவு, நிறைய செலவாகும். அதுக்கு இது எவ்வளோ மேலு. இந்த மாதிரி என்ன பண்ணுங்கள், நீங்கள் முருங்காய் ஒரு 2 3 வாட்டி இது மாதிரி செய்துங்க. செய்து அதை கொண்டு போயிட்டு நம்ம இந்த மாதிரி மாடுகளுக்கு கொடுத்துட்டு வந்துட்டிங்கன்னா தரித்திரமும் சரி, இந்த வியாதி சம்பந்தமானதும் சரி, பயம் சம்பந்தமானதும் சரி, இந்த மூணுமே நம்மளை விட்டு போகும். இது வந்து ஒரு விதமான ஒரு தாந்திரிக முறை, கிராம முறைகளில் இருக்கிறது தான். அது கிராம முறைகளில் இருக்கிறது தான். இதை செய்து பாருங்கள், இது நல்ல மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி காஞ்ச முருங்காய், இது நான் சொல்கிறதெல்லாம் இப்போ இவ்வளோ நேரம் சொன்னதெல்லாம் பச்சை முருங்காய் முத்துனது, அதை தான் கொண்டு போய் இப்போ நான் செய்ய சொன்னேன். இதே முருங்கைக்காய் காஞ்சது, இன்னும் கொஞ்சம் பவர் எப்படின்னா நல்லா காஞ்சி போயிருக்கும். நீங்கள் வாங்கி நீங்கள் காய கூட வச்சுக்கலாம். அதை நல்லா வெயிலில் போட்டிங்கன்னா காஞ்சி முறிக்குன்னு இருக்கும் பாருங்கள். அந்த மாதிரி முருங்கைக்காய் கிடைக்குது உங்களுக்கு, இல்லை நீங்களே இந்த மாதிரி வாங்கி வச்சுட்டிங்கன்னா இதே மாதிரி தான் வீட்டில் வச்சு நம்ம உடம்பெல்லாம் சுற்றி எல்லாத்தையும் எடுத்து அதை கொண்டு போய் கொளுத்தணும், எரியும். அதை எரிய வச்சுட்டிங்கன்னாலும் எல்லாமே பஸ்பம், நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாம். இப்படியும் செய்யலாம். நீங்கள் பச்சையாக இருக்குன்னா மாடு கொடுங்க, காஞ்சது உங்களுக்கு கிடைக்கும்னா இது ரொம்ப பெட்டர், இதுவும் ரொம்ப நல்ல விசேஷம்தான். இப்படியும் செய்துக்கலாம். இதெல்லாம் செய்யறதுக்கு காய வச்சு வச்சுலாம் இருக்க முடியாதுனால மாட்டு கொடுத்துடுவாங்க.
செஞ்சால் நமக்கு தரித்திரமும் சரி, குட்டி குட்டி நோயும் சரி, பயமும் சரி விலகிடும். இது நீங்கள் 3 முறை தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. இப்போ இந்த மாதம் செய்கிறீங்களா, இந்த வாரம் செய்கிறீங்களா, அடுத்த வாரமும் செய்யலாம், அடுத்த அடுத்த வாரம் செய்யலாம், இல்லை ஒரு மாதம் கழிச்சு செய்யுங்க, எப்படினாலும் செய்யுங்க. சரி, இப்போ இது செய்யும்போது விரதமாக இருக்கணுமா? நிறைய பேருக்கு அந்த ஒரு டவுட் வரும். வெள்ளிக்கிழமை, சனி ஞாயிறு, ஞாயிற்றுக்கிழமை எல்லாருக்குமே ரொம்ப விசேஷமான நாள். ஏன்னா அன்றைக்கி தான் நம்ம பறக்கிறது மிதக்கிறதுன்னெலாம் நிறைய பேர் போவோம். அப்படி இருக்கிறச்சே இதை வச்சுட்டு செய்யலாமான்னா இதுக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. நீங்கள் வெள்ளிக்கிழமை வைங்க, சனிக்கிழமை வைங்க, ஞாயிற்றுக்கிழமை எடுத்தும் போய் இதெல்லாம் கொடுத்துட்டு வந்து சமைச்சு சாப்பிட்டுக்க வேண்டியதான். இல்லை பொம்பளைங்க வீட்டில் சமைப்பாங்க, ஆம்பளை போய் இதெல்லாம் முடிச்சுட்டு வந்துட வேண்டியதான். மற்றபடி கறி மீன்லாம் நம்ம சாப்பிட்டுட்டு இதை கொண்டு போய் கொடுக்கக்கூடாது. காலையில் விடிஞ்சதும் விடியாதமாக போய் இந்த வேலையை முடிச்சிட வேண்டியதான். எப்படி காலையில் எழுந்திரிச்சு நம்ம மீன் கடை கறி கடைக்கு கிளம்பிடுவோம், அதே மாதிரி இதை தூக்கின்னு போயிட்டு மாடுகளுக்கு கொடுத்துட்டு பண்ணால் ரொம்ப நல்லது. இதை பண்ணலாம். இதை விரதங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ நான் சொன்னேன், இது இத்தனை விஷயங்களுக்கும் நன்மை. இன்னும் இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து பார்ப்போம். இப்போ நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.